நீங்கள்?
பட்லப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பட்லப்பள்ளி.
எதுக்காக வந்தது நீங்கள்? இது எத்தனாவது தடவை வர்றது எல்லாம் சொல்லுங்கள் அப்படி.
இது வந்து ஒரு நாங்கள் 10வது டைம் வரோம்.
10வது டைமா? ஆ, சரி.
ஒன்றுக்கு ஒரு டைம் வரோம். கர்ப்பப்பை கட்டியிருக்கு சொன்னாங்க ஒய்ஃபுக்கு.
சரி.
செக் பண்ணோம்.
சரி.
ரொம்ப வலி இருந்தாங்க. செக் பண்ணதும் இருக்குன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஒரு 50,000 ஆகுன்னாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் மாத்திரை கொடுத்தாங்க.
எவ்வளோ ஆகும்னு சொன்னாங்க?
ஒரு 50,000 ஆகுனாங்க.
50,000மா? சரி.
சரி, மாத்திரை சாப்பிட்டு ஒரு போனோம். திரும்ப டெஸ்ட் பண்ணதுக்கு ஒரு வாரத்துக்கு போனதுக்கு எலுமிச்சை சைஸ் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னாங்க.
இன்னும் பெருசாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி.
நான் நம்ம அது நம்பிக்கை இல்லை எனக்கு. அதனால் சரி இங்கே ஐயா கிட்ட வந்தாங்க. நம்ம வந்து போனதும் ஒரு டைம் வீட்டுக்கு போய் செஞ்சு போனோம், நல்லா இருந்துச்சு. எனக்கு செஞ்சோம், நல்லா இருந்துச்சு.
சரி.
இதுங்க போயிட்டு வந்துடலாம். வந்து போனோம், நல்லா ஆயிடுச்சு. ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
இப்போ மாத்திரை ஏதாவது சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா?
அதெல்லாம்
எதுவும் சாப்பிட்றதில்ல. இது 10வது டைம் வரீங்க.
வரேங்க.
நல்லா ஏம்மா, நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? இப்போ
வந்து கம்பெனிக்கு போகிறாங்க. இடுப்பு வலி ஓவரா இருக்கு, அதுக்காக வந்துக்கிறோம்.
இடுப்பு வலிக்காக இப்போ வந்திருக்கிறீங்க.
அது நல்லா ஆயிடுச்சு. அது அது 3 டைம் வந்து போயிட்டோம்.
அது கட்டியெல்லாம் நல்லா இருக்குது. சரி சரி.
அதெல்லாம் வந்து போயிட்டோம்.
இது யூடியூப்பில் போடலாம்ல?
போடலாங்க, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நடந்துக்குது.
ஆ.